அதாவது உடற்பயிற்சி செய்தால்தான், உடல் உழைப்பில் ஈடுபட்டால்தான் நீ மனிதர்களை கண்ணை பார்த்து பேச முடியும். கண்ணை பார்த்து பே இன்றைக்கி வந்து மனிதர்கள் வந்து பலவீனமான மனிதர்களை எப்படி பேசணும், அன்பு பாசங்கிறது இன்றைக்கி ஏன் குறைஞ்சி போச்சுன்னா உடற்பயிற்சி குறைஞ்சி போச்சு, உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. நீ உடல் உழைக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் நீ மற்றவங்கள பார்த்தே பேச முடியும். மற்றவங்கள பார்த்து பேசுகிறதுக்கே ஒரு பலம் வருது, பலம் வேணும். மற்றவங்கள அன்பாக பேசுகிறது இருக்குல்ல, அது இன்றைக்கி குறைஞ்சி போச்சு. வெறும் பிஸ்னஸ் ரீதியாக பேசுகிறாங்க. அதுக்கே நமக்கு வந்து ஒரு கண்ணை பார்த்து பேசணுன்னாலே நமக்கு ஒரு பலம் வேணும். ஏன் உடற்பயிற்சி பண்ணுறாங்க? அப்போ தான் வந்து மற்றவங்கள கண்ணை பார்த்து பேச முடியும். உடல் உழைப்பில் ஈடுபடணும், வேலை பார்க்கணும், உடலுக்கு நடக்கணும், ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும். அப்படி உடலுக்கு வேலை கொடுத்தால்தான் இந்த கண்கள் ஒழுங்காக வேலை செய்யும். நீ உடற்பயிற்சி செஞ்சால் உன் கைகள் ஒழுங்காக வேலை செய்யும். எதுக்குப்பா நல்லா இன்றைக்கி நடக்கிறேன், நான் நடை உடற்பயிற்சி செய்தால் ஆதலால் வேகமாக நடக்கிறேன். அதுபோல் தான் கண்கள் சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா பேசுறது கரெக்டாக இருக்கணும், நல்லா பேச்சு வரணும், பேச்சு திறன், அதுவும் உடம்போட ஒரு வேலை தானே. அப்போ கண்கள் பார்ப்பது எப்படி பார்க்க வேண்டும் அப்போ அப்படின்னா அதுவும் ஒரு கண்களோட உடலோட வேலை தானே. அதற்கு நீ உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பு. அப்போ உடற்பயிற்சி, உடல் உழைப்பு இந்த ரெண்டும் நல்லா இருந்தால் மட்டும்தான் மனிதர்களோடு உறவுமுறை ஏற்படும். கண்ணை பார்த்து பேச முடியும். இல்லைன்னா நீ பயப்படுவ. நீ உடற்பயிற்சியே செய்யலைன்னா ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்த்து பயப்படுவான். உடற்பயிற்சி செய்யலைன்னா ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்த்து பயப்படுவான். அதுபோல் பெண்ணை ஆணை பார்த்து பயப்படுவாங்க, விலகி போவாங்க, ஒட்டாது. உடற்பயிற்சி பண்ணும்போது தான், உடல் உழைப்பில் ஈடுபட்டால் தான் ஒரு பெண்ணை நீ சர்வசாதாரணமாக பார்ப்ப, ஒரு பெண்ணும் ஆணை பார்த்து சர்வசாதாரணமாக பார்க்க முடியும், பேச முடியும், இயல்பாக பேச முடியும். இல்லைன்னா நீ பயப்படுவ, ஏன் கூச்சப்படுவ. அந்த கூச்சங்கிறது ஏன் வருது? இந்த உடல் உழைப்பு இல்லைன்னு அர்த்தம், உடற்பயிற்சி இல்லைன்னு அர்த்தம். அதனால் வந்து உடற்பயிற்சி, உடல் உழைப்பு. வெளிநாட்டுக்காரங்கள்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க எப்படி வந்து அங்கே காதல் அதிகமாக இருக்குது, காரணம் அவங்க உடல் உழைத்தால் தான் அங்கே வாழ முடியும். வெளிநாட்டில் பார்த்தா காதலுக்கு சுதந்திரம் அங்கே ஏன் இருக்குது அப்படின்னா கண்ணை பார்த்து பேசுகிறது அவங்களுக்கு ஈஸி. அதுவே வந்து அரபு நாட்டில் ஏன் பெண்களை பர்தா போட்டு மூடுறாங்க? ஆ கலாச்சாரம் சொல்ல. அது மாதிரி இந்தியர்களை பார்த்தீங்கன்னா இந்தியர்கள்ட்ட பெண்களுக்கு இடையில ஆண் இந்த ப காதலிக்கிறதுக்கு ஏன் அனுமதி கொடுக்குறாங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக வட இந்தியர்கள்ட்ட ஒரு காதல், அங்கெல்லாம் விபச்சாரத்தை கூட அனுமதிக்கிறான். அப்புறம் அங்கே காதலுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது வ வட இந்தியாவில். ஆனால் வந்து ஒரு தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காதலிப்பதற்கு தடை, ஆண் பெண் பேசவே கூடாது, இப்படிப்பட்ட சிந்தனை இங்கே வ தென்னிந்தியாவில் இருக்குது. ஆனால் வந்து ஒரு வட இந்தியா அல்லது வந்து ஒரு நீங்கள் வந்து ஜப் ஜப்பான், சீனா இங்கெல்லாம் வந்து காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதுபோல் அமெரிக்கா, இங்கிலாந்து. காரணம் அவங்க நல்ல உடல் உழைப்பாளிகள். உடல் உழைத்தால் தான் அங்கே வாழ முடியும். ஏன்னா குளிர் நிறைந்த பகுதி. அதனால தான் கண்ணை பார்த்து பேசுகிறது ஈஸி. ஒரு கண்ணும் கண்ணும் பார்த்து பேசுகிறது அது உடம்போட வேலை தானே நடக்கிறது. அங்குள்ள மக்கள் ஏன் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள்? நல்லா ஏன் கால்பந்தை விளையா கால்பந்தை விரும்புகிறாங்க? கிரிக்கெட்டை ஏன் விரும்புகிறாங்க? கிரிக்கெட் ஒரு சோம்பேறித்தனமான விளையாட்டு, கால்பந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பான விளையாட்டு, உடல் உழைப்பு சார்ந்தது. அவங்க உடல் உழைப்பு மிகுந்தவர்கள், அதனால் அவங்களுக்கு அந்த விளையாட்டு பிடிக்குது.
அந்த விளையாட்டு பிடிக்குது. அதனால் ஏன் அங்கே காதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா, கண்ணை பார்த்து பேசுகிறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா அவங்க உடல் உழைப்பாளிகள், கட்டாயம் அவங்க உடல் உழைச்சே ஆகணும். அப்போ தான் உடம்புல உஷ்ணம் கிடைக்கும். குளிர் நிறைந்த அந்த பகுதிகளில் உடல் உஷ்ணம் தான் உயிர் உயிர் வாழ்வதற்கு உதவி செய்யும். அதனால் ரஷ்யர்கள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கம்மி தான், ஆனால் அங்கே காதலித்து தான் கல்யாணம் செய்கிறார்கள். பாலியல் உறவில் சுதந்திரம் அங்கேயே இருக்கிறது என்றால் அவர்கள் கடின உழைப்பாளிகள். ஆதலால் ஒரு பெண் இன்னும் ஒரு ஆணை பார்த்து பேசுகிறதோ, ஒரு பெண் ஆண் வந்து பெண்ணை பார்த்து பேசுகிறதோ ரொம்ப ஈஸி. ஆனால் நமக்கு அது கஷ்டம். எங்கே? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில், ஆந்திராவிலும் சரி. ஏன்னா இங்கே உடல் உழைப்புங்கிறது வந்து உஷ்ணமான பகுதி. உடல் உழைச்சா உடம்பு இன்னும் சூடாயிடும். சூடாயிடுச்சுன்னா உடம்புல பிரச்சனை வரும். உடல் மென்மையாக தான் இருக்கணும். மென்மையான ஒரு உழைப்பு உழைப்பு தான் நமக்கு தேவை. அது கூட உழைக்காமல் நம்ம என்ன பண்ணுறோம், உடற்பயிற்சி நடைப்பயிற்சி எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது பிறரை பார்த்து பேசுகிறது நமக்கு கஷ்டமாக இருக்கும். பிறரை அப்போது உறவு முறைக்கு என்ன அடிப்படை? உடல் உழைப்பு அடிப்படை, உடற்பயிற்சி அடிப்படை. அப்போது என்ன பண்ணோம், உடற்பயிற்சிக்கு உடல் உழைப்புக்கு எது ஆதாரம்? உணவு கட்டுப்பாடு. ஆனால் மக்கள் ஏன் சோம்பேறியாக இருக்காங்க, ஏன் நடைபயிற்சி கூட செய்ய மாட்டாங்க? காரணம், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், இது சோம்பேறியாக்குகிற உணவுகள். உங்களை சோம்பேறியாக மாற்றும். சோறுலாம் சாப்பிட்டீங்கன்னா மந்தமாக இருக்கும், படுத்து தூங்கணும்னு தான் தோணும், உடல் உழைக்க தோணாது. ஒரு வேலை சொன்னால் ஏன் பெண்களை இங்கே உள்ளவங்க அடிமைப்படுத்துகிறாங்க? வேலை செய்ய சோம்பேறித்தனம், உடல் உழைக்க சோம்பேறித்தனம். ஏன் வெளிநாடுகளில் அந்த மாதிரியான அடிமைத்தனம், பெண் அடிமைத்தனம் அங்கே ஏன் இல்லை? அங்கே ஏன் சமத்துவம் இருக்குது? அங்கே உழைக்கிறான், ஆம்பளை உழைக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கான், அவன் வேலையை அவனே செய்வான். ஜப்பான்லலாம் அவன் வேலையை அவனே செய்வான். காரணம், அங்கே வெப்பநிலை குளிராக இருக்குது, அதனால் உடல் உழைப்பதில் ஆர்வமாக இருக்கும். அதனால அங்கே பெண்களை வந்து சோம்பேறித்தனமே அவங்களுக்கு இருக்காது. உடல் உழைப்பதை ஆர்வமாக செஞ்சால் தான், உடல் உழைச்சாதான் அங்கே உடம்புல உஷ்ணம் கிடைக்கும், அப்போ தான் அங்கே வாழ முடியும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆணும் பெண்ணும் சமத்துவமாக இருக்காங்க. இங்கே வந்து சோம்பேறித்தனம். அது பேர் அரேபியாவில் பாருங்கள், கடுமையான சோம்பேறித்தனம். ஏன்னா உழைக்கவும் முடியாது, பயங்கரமாக வெயில் அடிக்கும். அங்கே சோம்பேறித்தனம் தான், உடம்புல சோம்பேறித்தனம் ஏற்படும், உழைப்பதற்கே பயமாக இருக்கும். உடம்பு உழைச்சா இன்னும் உஷ்ணமாயிடும். அப்போ என்னாகும், அங்கே உள்ள மக்கள் உழைக்கவே மாட்டாங்க. அப்போ தான் ஆண்கள் என்ன பண்ணுறான், பெண்களை அடிமைப்படுத்துகிறான். அதை செய், இதை செய், எனக்கு சமைச்சிரு, எனக்கு சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வா, என் சாப்பிட்ட தட்டை கழுவிரு, என் துணியை துவைச்சிரு, எல்லாம் சோம்பேறித்தனம். தமிழ்நாட்டுக்காரங்க ஏன் வந்து இந்த மாதிரி பெண்கள் வீட்டில் சமை வே வீட்டில் இருங்க, நீங்கள் சமைக்கிற வேலையை பாருங்கள், எனக்கு சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு ஆண்கள் ஏன் பெண்களை அடிமைப்படுத்துறான்? சோம்பேறித்தனம், கா சோம்பேறித்தனம். அதனால் இவன்ட்டு பெண்கள்கிட்ட எப்படி பழகணுங்கிறதே தெரியாமல் போகுது. இவன் சோம்பேறிங்கிறதுனால பெண்கள்கிட்ட எப்படி சமத்துவமாக பழகணும், சமத்துவமாக எப்படி பார்க்கணும், பெண்களை எப்படி பார்க்குறான்னா ஒரு கோபமாகவே பார்க்குறான், பயமுறுத்துகிற மாதிரியே பார்க்குறான். எங்கே? தென்னிந்தியா, அரேபியா. ஏன்னா இங்கே உள்ள வெப்பநிலை ரொம்ப கடினமாக இருக்குது அப்படிங்கிறனால, வெயில் பயங்கரமாக இருக்குது, உஷ்ணமாக இருக்குது அப்படிங்கிறனால இங்கே உழைக்க முடியாது, சோம்பேறியாக தான் இருப்பாங்க. சோம்பேறியாக இருக்கும்போது கண்கள் சோம்பேறியாக இருக்கும், வாய் சோம்பேறி, இதயம் சோம்பேறியாக, நுரையீரல் எல்லாமே சோம்பேறியாக தான் வேலை பார்க்கும். அப்போது ஒருத்தரை பார்த்து எப்படி பேசணும், சமத்துவமாக எப்படி பேசணும், ஒன்றை மாதிரி தான் அவங்களும் அப்படின்னு அன்பாக எப்படி பேசணும், பாசமாக எப்படி பேசணுங்கிறது வந்து இங்கே உள்ளவங்களுக்கு தெரியாது.
இங்கே உள்ளவங்க பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது, உழைச்சாதான் தெரியும். இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும், உழைக்கணும். நம்ம உஷ்ணமாக இருக்குன்னு சொல்லிட்டு கா அடிக்கடி குளிக்கணும். உடம்பை வந்து வெப்ப ஒரு வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும். அடிக்கடி குளிக்கணும், நிறைய தண்ணீர் குடிக்கணும். ஆனால் உழைக்கணும். உழைச்சாதான் நீ மற்றவங்களோட பார்த்து பேச முடியும். நீ உடற்பயிற்சி எதுவும் செய்யக்கூடாது. உணவில் உடற்பயிற்சி உடல் உழைப்பெல்லாம் செய்யணும்னா உணவில் கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு தான் உடற்பயிற்சி உடல் உழைப்பு செய்வதற்கு அடிப்படை, ஊக்கத்தை தரும். ஆனால் நீ சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிச, மீன் மூட்டை இதெல்லாம் ஒன்றும் சோம்பேறியாக்கும், உடல் உழைக்க விடாது. சோத்தை சாப்பிட்றதுனால தான் உனக்கு எந்திரிச்சு போக முடியாது, படுத்து தூங்கணும்னு தோணும். அப்போ தான் பொண்டாட்டிட்ட தண்ணியை கு தண்ணியை குடி, எனக்கு ஒரு டீயை போடு, என் சட்டையை துவைச்சியா இல்லையா, என் தட்டை கழுவுனா இல்லையா, என்ன வேலை பார்க்குற, இந்த மாதிரி குப்பையாக இருக்கு பேர் பெருக்கு, எல்லாம் சோம்பேறித்தனம், உடல் உழைக்க முடியலை. காரணம் நீ சாப்பிட்ற உணவு தான். அப்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே நாம் என்ன பண்ணணும், உற்சாகமாக இருக்கணும். இப்போ வெளிநாட்டுக்காரன்லாம் அவன் அவனுடைய தட்டு அவனும் இதைத்தானே சாப்பிட்றான் அப்படின்னா அவனும் சோம்பேறியாக தான் இருக்கிறான். அவனும் காரில் தான் போகிறான், அவன் வேலைக்கு ஆள் வச்சுக்கிறான், ரோபோட்டை கண்டுபிடிக்கிறான். பெண்கள் அங்கே சம்மதிக்க மாட்டேன்றாங்க, நான் அடிமையாக இருக்க சம்மதிக்க மாட்டேன்றாங்க. அதனால தான் அவன் ரோபோட்டை கண்டுபிடிக்கிறான், இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறான். அதனால ஒரு சோம்பேறித்தனம் எல்லா இடத்துலையும் இருக்குது, ஆணாதிக்கமும் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் அங்கே வந்து பெண்கள் சம்மதிக்க மாட்டாங்க. வெளிநாடுகள்லாம் பெண்கள் நான் அடிமையாக இருக்க சம்மதிக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் இங்கே சம்மதிக்கிறாங்க. அதனால் அப்போ தமிழ்நாட்டிலே நம்ம உழைக்கணும் அப்படின்னா நம்ம உணவு கட்டுப்பாடு தேவை. சோறு சாப்பிடாதீங்க, நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. சோறு சாப்பிட்டா தூங்க தான் தோணும், உழைக்க தோணாது, உழைக்க பிடிக்காது. உழைச்சாதான் உடற்பயிற்சி உடற்பயிற்சி உழைச்சி உழைக்கிறது, உடற்பயிற்சிலாம் பண்ணாதான் கண்ணை பார்த்து பேச முடியும், உறவுமுறை அன்பாக பேச முடியும், பாசமாக பேச முடியும். பெண்களை பார்த்து ஆண்கள் கூச்சப்படுவோம், ஆண்களை பார்த்து பெண்கள் கூச்சப்படுவாங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு போ, உனக்கு கூச்சமே இருக்காது. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு உடல் உழைப்பு நல்லா விளையாடிட்டு வா, பெண்களை பார்த்து பேசுறது உனக்கு ஈஸியாக இருக்கும். உடம்புக்கு வேலை கொடு, அப்போ தான் உறவு சிறப்பாக இருக்கும். காதல்ங்கிறது சர்வ சர்வசாதாரணமாக இருக்கும். அதுக்கு என்ன தேவை? உணவு கட்டுப்பாடு. சா உன்னை தூங்க வைக்கிற உணவை சாப்பிடாத, உழைக்க தூண்டுகிற உணவு. சோறு சாப்பிட்டா திருப்தி அடைஞ்சிரும் மனசு. மாமிசம்லாம் சாப்பிட்டா, பிரியாணிலாம் சாப்பிட்டா அப்பாடா வாழ்க்கையில் இப்போ எல்லா திருப்தியும் அடைஞ்சிட்டம்பா, இதுக்கு மேலே என்ன இருக்குது இந்த வாழ்க்கையில் அப்படிங்கிற உணர்வு வரும். படுத்து தூங்க தான் தோணும். ஆனால் நீ காய்கறிகள், பழங்கள், ஆப்பிள், அன்னாசி, திராட்சை, வெண்டைக்காய், கோவக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், சுரைக்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிடு, உப்பு சேர்க்காத, உப்பு சேர்க்காத. அப்போ என்ன ஆகும்? ஒரு இடத்துல படுத்து தூங்க மாட்டா நீ, உன்னால் தூக்கம் வராது. சோறு சாப்பிட்டா படுத்து தூக்கம் வரும். அதுவே இப்போ வந்து இப்போ தான்ப்பா பா பாதி சுரைக்காய் சாப்பிட்டேன் நான், இப்போ தான் ஒரு வெண்டைக்காய் பத்து வெண்டைக்காய் சாப்பிட்டேன், இப்போ தான் உடனே படுத்து தூங்குவியா? தூங்க மாட்டேன். ஏன்னா திருப்தியை தந்துடாது. வாழ்வின் முழு திருப்தியை அது தந்து விடாது. வாழ்க்கையில் நிறைய வகையில் திருப்தி இருக்குது. உணவில் ஒரு திருப்தி, சுரைக்காய் சாப்பிட்டாலும் ஒரு திருப்தி ஏற்படும், ஆனால் கொஞ்சம் தான் ஏற்படும், முழுமையான திருப்தி அது தராது. அப்போ நீ என்ன பண்ணுவ? ஒருத்தர்கிட்ட போய் பேசுவ, விளையாட போ, விளையாடுவ. விளையாடுவதன் மூலம் உனக்கு கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். அப்புறம் வந்து யார்கிட்டயா போய் பேசுவ, யாருக்கா உதவி செய்வ, அப்படியே உன்னை உழைக்க தூண்டுவது. அப்போ பெண்களை பார்த்து பேசுவ, காதல், அது அப்போ அதில் கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். அன்பு, பாசம், இப்படி முழுமையான திருப்தியை தேடி உன்னை தள்ளுகிற ஒரு உணவு தான் காய்கறிகள், பழங்கள். அதுவே சோறு சாப்பிட்டேன்னா எல்லாம் எனக்கு காதலும் வேண்டாம், அன்பும் வேண்டாம், பாசமும் வேண்டாம், பொண்டாட்டியும் வேண்டாம், உடலுறவும் வேண்டாம், எல்லாம் படுத்து தூங்கு, சாப்பிடு, படுத்து தூங்கு, பிரியாணி சாப்பிடு, படுத்து தூங்கு.
சோம்பேறித்தனமான உணவு. அப்போ மற்றவங்கள பார்த்து பேசவே உனக்கு பிடிக்காது. இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டா மற்றவங்கள பார்த்து பேசவே பிடிக்காது. சாப்பிட்டோமா தூங்கினோமா என்னடா இவனுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு அப்படின்னு தான் தோணும். இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவன்கிட்ட போய் பேசணுமா, போயா அப்புறமாயா எனக்கு செம்மையாக தூக்கம் வருது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி உறவுகளே பிடிக்காதுங்க. நீங்கள் அந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு உறவுகளே பிடிக்காது, அன்பே பிடிக்காது, பாசம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எல்லா திருப்தியும் அடை. ஒரு போதை அது. போதையில் இருக்கிறவனுக்கு உறவு பிடிக்குமா? தண்ணி அடிச்சுட்டு படுத்து கிடப்பான், நடக்க முடியாமல் தள்ளாடிட்டு போவான் பாருங்க. அவனுக்கு அன்பு பாசம் இருக்குமா? இருக்காது. அப்படிப்பட்ட உணவு தான். சோறு சாப்பிட்டாலும் அப்படித்தாங்க, உங்களை படுக்க வச்சிரும், நடக்க முடியாது. சோறு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நானே இருக்கு, நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன், அரிசி உணவுகளை எடுத்துக்க மாட்டேன், கோதுமை உணவுகள்லாம் எடுத்துக்க மாட்டேன், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். அப்போ சாப்பிடும்போது என்னால் நான் நடப்பேன், ஓடுவேன், உட்காருவேன், என்னால் அது ரொம்ப ஈஸி. அதுவே வந்து ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டா போதும். அந்த ரெண்டு இட்லி தான் உள்ளே போச்சுனாலே, அல்லது கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்டாலே போதும், நடக்கிறதுல ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு நான் பல முறை மீறிட்டேன், அனுபவபூர்வமாக சொல்கிறேன். அப்படியே நடக்கிறதுல ஒரு தள்ளாட்டம் கொடுக்கும், உட்கார வைக்கும், தூங்க வைக்கும், உங்களை நம்பிக்கை இழக்க வைக்கும், மூச்சு வாங்கும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைக்கிறது, இது எல்லாமே உங்களை உழைக்க தூண்டுகிற உணவு. அது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்கு, அந்த மாதிரி தான். எந்த இந்த டாபிக் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு தெரியல.